தீண்டாத பைரவி.
கேதாரபுரத்தின் பக்கத்தில் மர்மங்களால் சூழ்ந்த ஒரு அடர்ந்த காடு இருந்தது. காட்டின் நடுவில் பைரவி அம்மன் என்ற காலத்தினால் சேதமடைந்த கோவில் ஒன்றிருந்தது. அந்த இடம் குறித்து மக்கள் பேசும் கதைகள் பயத்தை மட்டுமல்ல, மர்மத்தையும் எழுப்பின. இரவில் யாரும் அங்கு செல்ல மாட்டார்கள். ஆனால் விக்னேஷ் தனது சாகச மனதுடன் நண்பர்களை இணைத்துக் கொண்டு ஓர் இரவில் அந்த கோவிலுக்கு சென்றான். மறைந்த நிலவொளி, தெளியாத வானம். கோவிலின் வளாகத்துக்குள் நுழைந்தவுடன் காற்றின் திசை மாறியது. விளக்குகள் தன்னிச்சையாக அணைந்தன. நண்பர்கள் கலங்கிய போதிலும் விக்னேஷ் துணிச்சலுடன் உள்ளே சென்று மண்டபத்தை ஆய்வுக்குக் கொண்டான். கோரமான உருவத்தில் ஒரு மூலையில் அங்கே ஒரு பெண் பாவாடையில் அமர்ந்திருந்தாள். அவள் பின்புறமாக தன் தலையை ஆட்டிக் கொண்டிருந்தாள்.
யார் நீ?
என்று விக்னேஷ் அதிர்ச்சியுடன் கேட்டான். அவளின் தலை மெதுவாக திரும்ப இரத்தம் ஒளியும் கண்கள் அவனை நோக்கின.
என்னை யார் தீண்டினாலும் அவர்கள் வாழ மாட்டார்கள்.
என்று அவள் எழுப்பிய குரல் காற்றில் ஒலிக்க அந்த இடமே அதிர்ந்து போனது. விக்னேஷின் நண்பர்கள் மரணம் தழுவிய பயத்துடன் கோவிலை விட்டு வெளியே ஓடினர். ஆனால் விக்னேஷ் மட்டும் கோவிலின் உள்ளே மாயமானான். அந்த இரவுக்குப் பிறகு பைரவி அம்மன் கோவிலின் கதைகள் இன்னும் மர்மம் நிறைந்ததாக பேசப்பட்டது. கேதாரபுரம் மக்களுக்கு ஒரே பாடம்.
தீண்டாத பைரவியை தீண்டாதே.